ஒரு நரி தவறுதலாக ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. வெளியே வர முடியாமல் தவிச்சிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு ஆடு அங்கே வந்து எட்டி பார்த்து நரிக்கிட்ட, நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டுச்சு. நரி ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, இங்கே தண்ணி நல்லா தித்திப்பாக இருக்கும், அதை குடிக்கிறதுக்கு தான் நான் வந்தேன், நீயும் வாயேன் இந்த தண்ணியை குடிச்சு பாருன்னு சொல்லுச்சு. ஆடு ஏற்கனவே தாகமாக இருந்ததுனால கொஞ்சம் கூட யோசிக்காமல் உள்ளே குதிச்சிருச்சு. நல்லா தண்ணி குடித்த உடனே நரிக்கிட்ட, நம்ம இப்போ எப்படி வெளியே போகிறோன்னு கேட்டுச்சு. நரி சொல்லுச்சு, நீ நில்லு, உன் மேலே ஏறி நான் வெளியே போயிடுறேன், வெளியே போன பிறகு நீ வெளியே வர்றதுக்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு. ஆடும் சரி நின்றுச்சு. நரி வெளியே போய் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நடக்க ஆரம்பிச்சு நரிக்கிட்ட ஆடு, ஐயோ என்ன காப்பாற்றாம போறியேன்னு கேட்டதுக்கு, என்னுடைய உதவி வச்சா நீ உள்ளே வந்த, நீயா தானே வந்த, நீயா வெளியே வந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஆடு பிரச்சனையில மாட்டிக்கிச்சு. சில நேரம் நம்மளும் இந்த ஆடு மாதிரி தான் மாட்டிக்கிறோம். கவனமாக வினா உள்ளவர்களாக இருக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தில் நம்ம ஜெயிக்க முடியும். எல்லாரையும் நம்பி எந்த இடத்துலையும் குதிச்சு மாட்டிக்க கூடாது.